அட்டமாசித்தி உபதேசித்த படம். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமானுக்கு பார்வதி அன்னை வெற்றிலை மடித்து கொடுத்து கொண்டிருக்கும் போது அட்டமா சித்திகள் 8 பெண்களாக உருவத்தில் மாறி பார்வதி அன்னைக்கு சேவை செய்ய வராங்க. அந்த சமயத்தில் 6 கார்த்திகை பெண்களும் அங்கே வந்து அட்டமா சித்தினா என்ன, அதன் மகிமை என்ன, எங்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சிவபெருமானை கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறது, இந்த உலகத்திற்கே அன்னையாக இருக்கக்கூடியவள் பராசக்தி, அவளிடத்தில் அட்டமா சித்திகள் பணிந்து சேவை செய்யும். அப்போ எல்லா இடங்களிலும் சகல சித்திகளையும் அருளக்கூடியவள் அன்னையே, அவளிடம் உபதேசம் பெறுங்கள்னு சொல்கிறாரு. உடனே கார்த்திகை பெண்கள் அனைவரும் அந்த அன்னையை பணிந்து வணங்கி அட்டமா சித்திகளை உபதேசம் பெறுறாங்க. ஆனால் முன்ஜென்ம வினை காரணமாக அவங்களுக்கு கவனக்குறைவு ஏற்பட்டு அதன் காரணமாக கற்றதெல்லாம் மறந்து போகிறாங்க. அப்போ அன்னையை அவமானப்படுத்தியதாக நினைத்த சிவபெருமான் அந்த பெண்களுக்கு சாபத்தை கொடுக்குறாங்க. பட்டமரமான நீங்கள், பொறுப்பற்ற நீங்கள் பட்டமங்கை அப்படிங்கிற இடத்துல கற்பாறையாக ஆக கடவுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பதறி போன பெண்கள் எல்லோரும் எங்களுக்கு எப்போது சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 1000 ஆண்டுகள் கழித்து நான் மதுரையிலிருந்து அங்கு வந்து உங்களுக்கு சாபத்தை போக்கி அட்டமா சித்திகளை உபதேசம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்திகை பெண்கள் தங்களுடைய ஐஸ்வர்யத்தையும் அழகையும் இழந்து விண்ணுலகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து விழுந்துடுறாங்க. அவங்க விழுந்த இடம்தான் பட்டமங்கை என்று சொல்லக்கூடிய தற்போது பட்டமங்கலம் என்று அழைக்கப்படும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவிலில் கார்த்திகை பெண்களுக்கு சிலை வழிபாடு உண்டு. பிறகு 1000 ஆண்டுகள் கழித்து சிவபெருமான் ஞான வடிவான குருவாக அங்கே வந்து பட்டமங்கைகளுக்கு, அதாவது அந்த பெண்களுக்கு சாப விமோச்சனத்தை கொடுத்து அவங்களுக்கு அட்டமா சித்திகளை உபதேசம் செய்கிறார். அட்டமா சித்திகள் 8. அவை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பரார்த்தி, பரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். அதில் அனிமாங்கிறது பெரிய பொருளை சிறியதாக தோற்றத்தில் காட்டுவது, மகிமாங்கிறது சிறிய பொருளை பெரியதாக ஆக்கி காட்டுவது, லஹிமாங்கிறது கனமான பொருளை லேசாக ஆக்கி காட்டுவது, கரிமாங்கிறது லேசான பொருளை மிகவும் கனமாக ஆக்கி காட்டுவது, பரார்த்தி அப்படிங்கிறது எந்த இடத்திற்கும் தடையில்லாமல் சஞ்சாரம் செய்வது, பரகாமியம் அப்படிங்கிறது வேண்டிய உடலை பெறுவது, முதுமையானவர் இளமையாகவும் இளமையானவர் முதுமையாகவும் மாறலாம். ஈசத்துவங்கிறது ஒரே சமயத்தில் 5 தொழில்களை நடத்துவது, வசித்துவங்கிறது தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், மரங்கள் எல்லாத்தையும் தன்வசப்படுத்தி கொள்வது. இதுதான் அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி உபதேசம் செய்கிறாரு. பிறகு ஈசனை வணங்கி அருளை பெற்று அன்னையையும் வணங்கி அருளை பெற்று 6 கார்த்திகை பெண்களும் விண்ணுலகத்திற்கு போகிறாங்க.